ஏ கையில கண்மணி ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டீங்களா படிச்சிட்டீங்களா சீக்கிரம் வாங்க வேலை இருக்குது பாரு எனக்கு அம்மா இன்னைக்கு சனிக்கிழமை தானே நாளைக்கு உட்காந்து நான் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டோமா இன்னைக்கே பண்ணு பண்ணுன்னு சொல்றேன் போமா ஏ கையில நான் இன்னைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிட்டோம் வச்சுக்கோம் ஏன் காலையிலே நம்ம அதுக்கப்புறம் உட்காந்து டிவி பார்க்கலாம் அம்மா எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க ஆமா பசங்களா நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன் ஸ்கூல் ஹோம்ஒர்க் முடிஞ்சிடும் அதோட அதுக்கப்புறம் ஹோம் ஒர்க் இருக்குது வாங்க பண்ணலாம்

நான் சுமரியக்கா எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கா அதனால் எதாவது நகை இருந்தால் கொடுக்கா போட்டுக்கிறதுக்கு சரி சரி மாலா இரு மாலா எங்ககிட்ட இருக்க நகையெல்லாம் எடுத்து வந்து காட்டுறேன் உனக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்து நீ போட்டுக்கு சாயந்தரம் போட்டுட்டு வந்து கேட்டி கொடு ஓகேவா சரி சரிக்கா கண்டிப்பாக சாயந்தரம் போட்டுட்டு வந்து உங்ககிட்ட கேட்டி கொடுத்துட்றேங்க்கா ஆஹா நல்ல நேரத்துக்கு வந்திருக்கோம் நகை பாக்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டோம் அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம் எனக்கு எங்கள் வீட்டுக்கார எனக்கு ரொம்ப ஆசை ஆசையாக எனக்கு அந்த நகை வாங்கி கொடுத்தாரு நீ போட்டுட்டு போயிட்டு வந்து பத்திரமா கேட்டி கொடுத்துரு இல்லைனா கையில் அப்பா கோச்சிப்பார் அக்கா நான் ஈவினிங் எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே உங்ககிட்ட கேட்டி கொடுத்துட்றேன் அதுக்கப்புறம் நீங்கள் பத்திரமா வச்சுருக்கா அப்பா இவ்வளோ நகைய வச்சுருக்கீங்க நீங்கள் இது கொஞ்சம்தான் என்ன நகைலாம் எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது இப்போதைக்கு இந்த நகை தான் வச்சுருக்கனே பசங்களுக்கு என்றைக்காக எதாவது ஃபங்க்ஷன் வரும்போது போட்டு விடலாம்னு இது மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கேன் இதெல்லாம் வைர எனக்கு தெரியுமா என் வீட்டுக்காரர் எங்களுக்கு ஆசாசியாக எடுத்து கொடுத்தது எந்த நகை இருந்தாலும் இந்த ஜிமிக்கி போட்டால் தான் எனக்கு நகைப்பட்ட ஃபீலிங்கே வரும் இது ஃபுல்லாகவே வயிறு எவ்வளோ அழகாக இருக்குது பாரா இந்த கமலை வந்து நல்லா சூஸ் பண்ணுறதுக்கே எனக்கு ரெண்டு நாள் ஆச்சு சூப்பராக இருக்குல்ல அம்மா இவ்ளோ நகலா வச்சுருக்கேன் ஏமா ஒரு நாள் கூட எங்கிட்ட போட்டே காட்டுறதுல எங்களுக்கும் அந்த செயின் கூட ஒரு நாள் கூட போட்டதே போட்டே விட்டதில்லை ஏமா எங்க நம்ம எங்கயோ வெளில போறோம் எங்கேயுமே போறதில்லை ஸ்கூல்ல இருந்து வரீங்க ஹோம் ஹோம்ஒர்க் எழுதுறீங்க படிக்கிறீங்க அதுக்கப்புறம் சாப்பிட்டு தூங்குறோம் தானே போகுது நம்ம எங்கேயோ வெளில போனா போட்டுட்டு போவோம் ஏ கையல் கண்மணி இது ரெண்டும் உங்கள் அப்பா உங்களுக்கு தான் எடுத்து கொடுத்தாங்க ஃபுல்லாக வைரம் நான் உங்களுக்கு இது வரையும் காட்டந்தே இல்லை இன்றைக்கி தான் காட்டேன் எப்படி இருக்குது நல்லா இருக்குதா அம்மா இதெல்லாம் நல்லா இருக்குதுமா ஏமா நீ எங்களுக்கு போட்டே விட மாட்டேற சரி எங்களுக்கு மட்டும்தான் அப்பா எடுத்து கொடுத்தாரா அவனுக்கு எதுவும் எடுத்து தரலையா அதுவும் காட்ட மாட்டேற ஓ உங்கள் அப்பா எனக்கு எடுத்து கொடுத்துருக்காரு உங்கள் ரெண்டு பேருக்கும் வைரத்தில் நெக்லஸ் எடுத்து கொடுத்தாரு எனக்கு மட்டும் தங்கத்தில் எடுத்து கொடுத்துருக்காரு இரு நான் போய் எடுத்துகிட்டு வரேன் ஏய் வா இந்த நெக்லஸ் ரொம்ப அருமையாக இருக்குல்ல சூப்பராக இருக்குது ரொம்ப யூனிக்கான டிசைன் நிறையா இருக்குது அம்மா சூப்பராக இருக்குமா அந்த வைர நெக்லஸோட இந்த தங்க நெக்லஸ் தான் அருமையாக இருக்குது சூப்பர்மா ஜன்னல் பக்கத்தில் தான் இந்த பீரோவே இருக்குது சரி இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டாம் பூஜையை போட்டுற வேண்டியதுதான் சூப்பர் நம்ம மறைஞ்சிப்போம் மறைஞ்சிப்போம் இந்த டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குதுக்கா அந்த வேற நெக்லஸோட இந்த டிசைன் தான் சூப்பராக இருக்குது அக்கா ஈவினிங் எனக்கு இந்த நகையே கொடுத்துருங்க்கா நான் இதையே போட்டுக்கிறேங்க அருமையாக இருக்குதுக்கா சரி சரி சுமதி நீ இதையே போட்டுட்டு போ சுமதி நான் வேணாம்னு சொல்லலை போட்டுட்டு போ போட்டுட்டு போ ஆமாம் இந்த நகையில் யூனிக்கான டிசைன் நிறையா இருக்குது சூப்பராக இருக்குமா

சரி சரி மாலா நாங்களும் வரோம் இந்த நகையெல்லாம் எடுத்து போய் வச்சுட்டு வந்துடுறேன் சாயந்தரம் உனக்கு என்ன நகை வேணும்னு சொல்லு உனக்கு எடுத்து கொடுத்துட்றேன் நாங்களும் இப்போ ஷாப்பிங் வரோம் ஷாப்பிங் போறீங்களா போங்க போங்க நீ போனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்பதான் திருடுறதுக்கு நல்ல வசதியா இருக்கும் போங்க போங்க சீக்கிரம் ஷாப்பிங் போங்க சரி பீரோல எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன் வாங்க எல்லாரும் ஷாப்பிங் போயிட்டு வந்துடலாம் சீக்கிரம் வந்துடலாம் வாங்க

வேறு எங்க இருக்கும் தெரியலையே சரி இதெல்லாம் எடுத்து பார்ப்போம் எடுத்து பார்த்துட்டு கடைக்குதான் பாப்போம் கேஸ் இல்லை இல்ல கொத்தங்கிழையும் கையோடு எடுத்து போயிட்டாங்களா செல்ஃபும் கிடையாது பாப்போம் அங்கேயும் இல்லையா சரி ஃபிரிட்ஜ் இல்ல சரி சும்மா திறந்து பார்ப்போம் ஆட பீரோ தான் இருக்குது இப்ப திறந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க ஷாப்பிங்க்கு சரி நம்மளுக்கு இதுதான் லாபம் ஐயோ நம்மளுக்கு பெரிய புதையலே கிடைச்சிருச்சு எல்லாமே வயிறி வயிறோம் சூப்பரு நம்ம எங்கயா இதெல்லாம் வித்துட்டு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட வேண்டாம் ஆஹா அருமையா இருக்குதே காசு பானம் துட்டு மணி மணி காசு பானம் துட்டு மணி மணி பீரோ மேலே இவ்வளவு இருந்ததுன்னா பீரோக்குள்ள என்னென்ன இருக்கும் பார்ப்போம் ஐயோ எம்மா அடியோ எவ்வளோ பெரிய நெக்லஸ்ஸு எப்படியும் விற்றா ஒரு முப்பது நாற்பது பவுன் தேரும் போல இது ஆ பாரி என்ன பீரோ நிறைய இவ்வளோ கோல்டு காயின் அடுக்கி வச்சிருக்கிறாங்க ஐயோ தங்கம் விற்கிற விலைக்கு எவ்வளோ கோல்டு காயின்னு நகை கடையே உள்ளதான் இருக்குது இதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் விட்டுச்சு இல்லைன்னா இது எப்பயோ நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனேன் ஐயோ காசு மழை பொழியுதே சூப்பரா இருக்குதே கோல்டு காயினாக இருக்குதே ஒரு கிராம் கூட என்னால் வாங்க முடியாதுன்னு நான் நினச்சேன் ஆனால் இப்போ ஒரே திருட்டுல நூறு பவுன் அடிக்கிறேன் சூப்பர் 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 திருடா சூப்பர் சூப்பர் இது எல்லாத்தையும் போய் செட்டில் சரி சரி வீட்டுக்கு வரத்துக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவோம் இல்லைன்னா நம்ம மாட்டிப்போம் ஃபாரின்ல செட்டில் ஆக முடியாது வேலூர் ஜெயில தான் அப்புறம் நம்ம செட்டில் ஆகணுமே சரி சரி சீக்கிரம் எடுத்து வைப்போம் சீக்கிரம் வரத்துக்குள்ள ஐயோ இவ்வளோ கோல்டு காயின் சேர்த்து வச்சிருக்காங்க எவ்வளோ நம்மளா இதெல்லாம் இந்த ஜென்மத்துக்கு சேர்த்தே வைக்க முடியாது சரி இது நம்மளுக்கு லக்கு தான் இன்னைக்கு யார் முகத்தில் முடிச்சுமோ இன்னைக்கு லக்கி தான் நம்மளுக்கு சூப்பர் சூப்பர் சீக்கிரம் எடுத்து வைப்போம் எப்பா அடி எல்லாத்தையும் ஒரு வழியாக எடுத்து வச்சாச்சு முதல்ல வீட்டை விட்டு காலி பண்ணணும் வீட்டுக்கு மாணவர் வந்தாங்க நம்மளுக்கு தர்ம அடி கொடுப்பாங்க எஸ்கே ஐயோ அம்மா அம்மா அங்க வாமா ஊரு ஃபுல்லா காஞ்சி கிடக்குதுமா குரல் எல்லாம் கீழ கிடக்குதுமா அம்மா சீக்கிரம் வாமா அம்மா சீக்கிரம் வாமா எல்லாமே தந்து கிடக்குதுமா வாமா சீக்கிரம் வாமா அம்மா பீரோ எல்லாம் தந்து கிடக்குதுமா வாமா அம்மா அய்யய்யோ என்னாச்சி ஏன் எல்லாம் இப்படி கிடக்குது ஐயோயோ என்னாச்சுன்னே தெரியல திருடா ஏதாவது பூந்துட்டான் போல ஐயோ கடவுளே என்ன பண்றதுன்னு தெரியலையே சரி இருக்குதான்னு வயிற்றுக்குதான் போயும் பீருவ்லயன் எல்லாம் திறந்து கெடக்குது பீருவ்லயன் நகை பூச்சி காயின் பூச்சி எல்லாமே போச்சே இப்ப வா ஷாப்பிங் போன எல்லா நகையும் போச்சே எல்லா காயினும் போச்சே என் வீட்டுக்கு வந்தால் என்ன பதில் சொல்லப் போறேன் எனக்கு தெரியலையே அக்கா அக்கா என்னாச்சுக்கா ஏன் கல்லூரியே என்னாச்சுக்கா ஏன் கையில் உள்ள அளவும் கெடக்குது ஐயோ மாலா என் வீட்டுக்கு திருடம் போந்துட்டோம்

சீக்கிரம் போகலோ சுமதிக்கா நான் சொன்ன அந்த கோயில் இதுதான் இந்த கோயிலில் தான் மிளகா அரைச்சி சாமி மேலே பூசனா எந்த தேட ஆகாத அவன் உடம்பு ஃபுல்லாக எரிய ஆரம்பிச்சிடும் இந்த கோயிலுதாங்க்கா அம்மா போய் வேண்டிக்குமா நம்ம நகெல்லாம் சீக்கிரம் கிடச்சிருமா போமானு போய் வேண்டிக்குமா தாயே நான் உன்ன நம்பிதாமா வந்திருக்கேன் என் நகை சீக்கிரம் கிடைச்சிடணுமா என் வீட்டுக்கார் துபாயிலேருந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச நகைம்மா அம்மா தாயே சீக்கிரம் அந்த நகை கிடைச்சிடணுமா என் வீட்டுக்காருக்கு என்ன பதில் சொல்லுவனே தெரிலம்மா மாலா நான் இப்போ என்ன பண்ணணும் சீக்கிரம் சொல்லு மாலா நான் டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணுறேன் மாலா அக்கா அக்கா கொஞ்ச கொஞ்சம் புரிஞ்சுக்கா அதுக்கு நேரம் காலம் சூழ்நிலை எல்லாம் கூடி வரணும் கொஞ்ச நாள் இருங்க சீக்கிரம் நம்ம இந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றுவோம் நீ எதுவும் பயப்படாதீங்க கொஞ்ச நாள் அமைதியாக மனசாக சாமியை நினச்சி வேண்டிட்டு உக்காந்துருங்க என்னடா இது இவங்க ரெண்டு பேரும் கோயிலில் வந்து உக்காந்துருக்காங்க இவங்க வீட்டில் தான் அவங்க போய் திருடிட்டு வந்தோம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே இந்த கோயில்ல வேற மிளகா அரைச்சி சாத்தினா திருடுவன் கை காலெல்லாம் எரியுமா என்ன பண்றதுன்னு தெரியல சரி நம்ம முகபுடியை கேட்டுட்டு அங்க போய் சாமி கும்புற மாரி கும்பிட்டுட்டு அங்க என்ன நடக்குதுன்னு மட்டும் கேட்டுட்டு வருவோம் அம்மா தாயே எல்லாரும் நல்லபடியா இருக்கணுமா எந்த குறையும் இல்லாத இருக்கணுமா நீ இதா அருள் புரியணும் அம்மா தாயே கஷ்டப்படாத இருக்கணுமா எல்லாரும் அம்மா தாயே அம்மா என் நகை எப்படியே கிடைச்சிடணுமா அம்மா என் நகை எப்படியே கிடைச்சிடணுமா அம்மா நீ அம்மா என்ன காப்பாத்தணும் ஏமா அழுற என்னமா ஆச்சு உனக்கு என் வீட்ல வச்ச நகைய காணாங்க அதாங்க நான் அழுற நீங்க சாமி கிட்ட நல்லபடியா வேண்டிக்கீங்க கண்டிப்பா கிடைக்கும் சரி நம்ம அப்படி போய் உக்காந்துருவோம் அந்த மிளகா அரைக்கணும்னா கொஞ்ச நேரம் ஊற வச்சா அரைக்க முடியும் அதனால் நான் ஒரே ஒரு மிளகா எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அந்த மிளகா எடுத்து நம்ம மடக்கி அந்த கிண்ணத்தில் போட்டு தண்ணி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைப்போம் அதனால ஊறிடும் அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி சாமிக்கு நம்ம தடைவோம் ஃபஸ்ட்டு மிளகா வச்சுட்டேன் அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டேன் சரி இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும் வாங்க அடுத்த வேலையை பார்ப்போம் நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அக்கா அடுத்தது உங்களுக்கு ஈரத்துணியோட தான் நீங்கள் அபிஷேகமே பண்ணணும் அதனால் நான் ஒரு குடம் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிறேன்க்கா அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வேப்பலையும் போட்டு நல்லா கலக்கி உங்களை உக்கார வச்சு ஊற்றணுக்கா அக்கா நீங்கள் ஈரத்துணியோட அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்குங்க்கா சரி சரி மாலா நீ சொல்கிறது எல்லாத்தையும் நான் கேட்குறேன் எனக்கு எப்படியோ நகை கிடச்சா போதும் சரி குடம் ரெடி பண்ணிட்டியா ஆ தண்ணி ரெடி பண்ணிட்டேங்க இப்படி வந்து உக்காருங்க

ஆ சரி மாலா ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி அக்கா அடுத்ததாக நான் வந்து குடத்துல தண்ணியில் மஞ்சளில் கலந்து வச்சிருக்கேன் அதையும் எடுத்து அபிஷேகம் பண்ணுங்கக்கா நான் தான் அந்த வீட்டில் நகைத்திறன் என்னை வசிக்கிட்டே இவங்க வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க என்னதான் நடந்து பார்ப்போம் எனக்கு கடவுளே எங்கள் நகை கடைச்சின்னுமா ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி அக்கா அம்மனுக்கு குங்குமம் வைக்க போகிறேன் குங்குமத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் வேப்பில தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நீங்கள் வேப்பிலையை வச்சு அந்த ரோஜாப்பூ மேலே போடுற மாதிரி அந்த வேப்பிலையை வந்து அந்த அம்மன் மேலே ஒன்று ஒன்றா போடுங்க அம்மனுக்கு வந்து வேப்பில தான் ரொம்ப பிடிக்குமே அதே மாதிரியே பண்ணுங்க கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாம் நிறைவேறும் ஓம் சக்தி நீங்க என்னதான் வேணாலும் அந்த நகை உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது எல்லாமே நான் தான் வச்சிருக்கேன் அம்மா தாயே என் நகைலாம் கிடைச்சிடணுமா எடுத்து உன் கை கை கால் விளங்காத போயிடணுமா நான் மிளகாய் அரைச்சி உன் முகத்துல பூச பூச அவனுக்கு உடம்பு புல்லா எரியணுமா நீ தாமா அவனை காட்டி கொடுக்கணும் எனக்கு என் நகை வேணுமா எனக்கு என் புருஷன் கேட்டா நான் என்ன பதில் சொல்ல போறேன்னே எனக்கு தெரியலம்மா நீ தாமா அருள் புரியணும் ஏன இந்த சாமி கிட்ட வேண்டிக்கறங்களே எல்லாம் நடக்குமா எனக்கு மட்டும் தெரியுமா எனக்கும் தான் தெரியல சரி என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் முலக போது அதுக்கு எரியதா பாப்போம் அப்பதான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம் போய் உட்காருங்க நல்லா நம்ம அரைக்க அந்த சாமி எடுத்து திருட எரிய ஆரம்பிக்கும் ஓம் சரி சரி

அம்மா இப்ப நான் உன் மகத்துல பூச போறமா எடுத்தவனுக்கு முக ஃபுல்லா எரியணுமா இந்த மிளகா சாந்து அவன் முகத்துல எரியணுமா எடுத்தவனுக்கு முக ஃபுல்லா எரியணுமா நீதாம அருள் புரியணும் ஐயோ ஐயோ தெரியலையே முக ஃபுல்லா எரிய ஆரம்பிக்குது ரெண்டு கண்ணமும் பயங்கரமா எரியுது ஐயோ ஓ உன் முகத்துல பூச பூச அவனுக்கு முக ஃபுல்லா எரியணுமா ஐயோ இது என்ன முக ஃபுல்லா எரியுதே ஐயோ அம்மா என்னால எரிசல தாங்க முடியலையே ஐயோ அம்மா எரியுது எரியுது கை பூரா இப்ப பூச போறமா எடுத்தவன் கை பூரா எரியணுமா அம்மா தக தகனு ஐயோ அம்மா கை பூரா எரியுது முக பூரா எரியுது என்னால இந்த வழிய தாங்க முடியலையே அம்மா என்னால முடியலையே எரியுதே ஐயோ அம்மா உம் மேல ஃபுல்லா பூச போறேம்மா அவனுக்கு மேல உடம்பு எல்லாம் எரியுணுமா அய்யோ என்ன தூங்க முடியலையே மேல புல்லா எரியுது சொட்டு கீழோமோ தூங்க முடியலையே மேல புல்ல எரியுது ஐயோ நெருப்புக்குள்ள குதிக்கிற மாதிரியே இருக்குது ஐயோ தூங்க முடியலையே இருந்தாலும் அம்மா இப்ப நான் அவனுக்கு உடம்பு பூரா தேய்க்க போறேம்மா அவனுக்கு உச்சந்தலையில இந்த உள்ளங்காலம் வரை எல்லாமே எரியணுமா தகதகன்னு அம்மா காயே அய்யய்யோ என்னால தாங்க முடியலையே பேண்ட கேட்டியாச்சு வேப்பில எடுத்து கட்டிடுவோம் ஐயோ இந்த அம்மன் சத்தி வாய்ந்ததுதான் அம்மா தாயே என்ன மன்னிச்சிரு நான் தான் அந்த வீட்டுல திரு அம்மா என்னை மன்னிச்சிடுங்கம்மா உங்க வீட்டுல நான் இதுக்கப்புறம் தாங்க அம்மா காப்பாத்துமா என்ன நீ காப்பாத்தணும் உங்க நகை எல்லாத்தையும் எடுத்து வந்து நான் குடுத்துடுறேமா இந்த மழை மட்டும் அரிசி தேய்க்காதீங்கம்மா அம்மா எடுத்து திருடனே வந்து ஒத்துக்கிட்டாமா நீ சக்தி வாய்ந்த அம்மன் தாம ஏங்க பேச டைம் எனக்கு உடம்புலாம் எரியுதுங்க ஏதோ மந்திரத்தை போட்டு இந்த எரியத்தை நிறுத்துங்க என்னால தாங்க முடியலீங்க ஓம் சத்தி இந்தாங்க உங்க நகை நீங்களே வச்சுக்குங்க எனக்கு இந்த எரியத்தை மட்டும் நிறுத்துங்க முடியலங்க என்னால அப்படியா இதுக்கப்புறம் நீ திருடவே கூடாது அம்மா இதுக்கப்புறம் நான் சத்தியமா திருடவே மாட்டேம்மா எனக்கு இந்த தண்டனையே பெரிய தண்டனையா இருக்குமா எனக்கு இதா பண்ணுங்கம்மா உடம்பலாம் எரியுதுமா என்ன பண்றதுனே தெரியலம்மா அம்மா நீதான்மா எனக்கு ஏதாவது ரெக்கமெண்டேஷன் பண்ணி சீக்கிரம் வந்து இந்த எரிERTல இருந்து காப்பாத்துணும் அம்மா ப்ளீஸ்மா பண்ணுங்கம்மா எரியுதுமா சரி சரி இடி நான் கழப்புறறது சரியா போய்டும் ஆபீஸ்ல ஹேண்டர் பண்ணலாமா வேணாமா அவன் வயித்து பழப்புக்காக அவன் பண்ணான் சரி விட்டுட்டு நான் அடுத்த வாட்டி அவன் திருடவே மாட்டான் என்னப்பா திருடாத இருக்கியாப்பா இந்த அம்மன் திருடனத்துக்கு தக்க தண்டனை எனக்கு கொடுத்துட்டு இதுக்கப்புறம் என் வாழ்நாள திருடவே மாட்டேங்க